போன தேர்தல்ல பாத்தீங்கன்னா AIADMK பாஜக ஓர் அணியா கைகோர்த்திருந்து தேர்தலை சந்திச்சாங்க. அப்படி தேர்தலை சந்திக்கிறப்ப அதிமுகவிலிருந்து பிரிந்து ஒரு இயக்கமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை டிடிவி தினகரன் அவர்கள் இயக்கிட்டு இருந்தாங்க, நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கும் அந்த இயக்கம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளா தொடர்ச்சியா செயல்பட்டு இருக்கு. அப்ப அந்த தேர்தல் முடிவுகள் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பாக்குறப்ப ஒரு இருபத்தி ஏழு தொகுதிகள்ல இருபத்தி ஒரு தொகுதிகள்ல தேசிய ஜனநாயக கூட்டணியோட வெற்றி வாய்ப்பை AIADMK தட்டி பறிச்சிருந்தாங்க. இந்த இந்த இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது ஒரு சாதாரண எண்ணிக்கை கிடையாது. ஏன்னா அந்த அணி மொத்தமா ஒரு எழுபத்தைந்து இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. இந்த இருபத்தி ஒன்னையும் கூட்டுனீங்கன்னா அது தொண்ணூத்தி ஆறு இடங்களா மாறிடுது. அந்த தொண்ணூத்தி ஆறு இடங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக நடத்தின ஒரு மைனாரிட்டி ஆட்சியினுடைய எண்ணிக்கை அது. அப்ப அவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாக கூட AIADMK வந்திருக்கலாம். அது அடுத்து அவங்க ரூலிங்க்கு வருவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையை இன்னும் வேகமா கொண்டு போயிருக்கலாம். அப்ப அவங்க அதை என்ன கணக்கு போடுறாங்கன்னா, கடந்த தேர்தல்ல இப்படி டிடிவி தினகரன் அவர்கள் தனியா நின்னதுனாலதான் ஒரு சேதத்தை தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா பெல்ட்லையும் ரொம்ப கணிசமா அனுபவிச்சோம். சோ அப்ப இதே மாதிரியான ஒரு சேதம் opanneerselvam அவர்கள் நகர்ந்து நின்றால், அவர் வந்து இப்போ நேரடியா திமுக பக்கம் போனாலும் சேதம் தான், விஜய் மாதிரியான புதுமுகங்களோடு அவர் கைகோர்த்தாலும் சேதம் தான். ஆனா அது OPS அவர்களுக்கு பலன் தருமா அப்படிங்கிறத தாண்டி இந்த அணிக்கு நிச்சயமா பலவீனத்தை தரும்.
ம். ம்.
ஏன்னா நடைபெற இருப்பது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை வெறும் ஐநூறு ஓட்டுல தோத்த தொகுதிகள்லாம் இருக்கு, ஐம்பது அறுபது ஓட்டுல தோத்த தொகுதிகளும் இருக்கு.